அனைவருக்கும் வணக்கம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து உலகத்தின் இருந்தாலும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் ஜென்ம ராசியை விட்டு ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய சுக்ரன் ஜென்ம ராசியை விட்டு விலகி இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்திற்கு செல்கிறார் இது நிறைந்த ஒரு மாறுதலையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ஏழு மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்ரன் மிக வலுவாக தனஸ்தான் ிய குடும்பஸ்தானமாகிய இரண்டாம் இடத்திற்கு வருவது நல்லது ஒரு மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது மட்டுமல்லாது ஜென்மராசியை விட்டு விலகுவதே மிக சிறந்த மாறுதலும் முன்னேற்றமும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ஏழாம் பார்வையாக எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறாருங்க எனவே பல அஷ்டம பாதிப்புகள் விலகி பொருளாதார ரீதியான முன்னேற்றம் நிறைந்து பெறக்கூடிய வகையில் விருச்சகராசிக்காரர்களுக்கு பல அதிரடியான நன்மையும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்ரன் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் சுக்கரன் தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் நுழைகிறார் இதன் காரணமாக பல்வேறு விதமான மாறுதல்களும் யோகமும் அதே சமயம் கவனத்துடன் செயல்பட வேண்டிய தருணமாக இவையெல்லாம் அமைகிறது என்பதை சுக்கரன் உறுதிப்படுத்துகிறார் என்று ஆராய்ந்து பார்க்கும்போது போது குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் அமர்வது பல நல்ல யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் அங்கு சஞ்சரிக்கக்கூடிய புதன் மற்றும் இணைந்து நிறைந்து அதீதமாக கிடைப்பதால் குருவின் சுப பார்வை காரணமாக குரு சுக்ர மங்கள யோகமானது நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது எனவேதான் பல்வேறு விதமான யோகங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் போகிறாருங்க சுக்கிரன் குருவின் பார்வையில் கிரகமாக பார்க்கப்பட்டாலும் சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார் குருவின் மற்றொரு ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மீனராசி தான் அவரது உச்ச வீடாக பார்க்கப்படுகிறது எனவேதான் இந்த தருணத்துல பல்வேறு வகையான நன்மையும் முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்க போகிறார் ஏனென்றால் நவ கிரகங்களிலே திடீர் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் மனித வாழ்வுல தலைகீழாக மாற்றி கொடுக்கக்கூடிய திருப்பங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருப்பவர் சுக்கரன் அப்படிப்பட்டவர் மிக வலுவாக சஞ்சரிப்பதன் காரணமாக எதிர்பாராத நல்ல பல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் குறிப்பாக மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்க போகிறாருங்க ஆனால் அதே சமயம் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ சஞ்சரிக்கும் போது சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும் ஆனால் இந்த தருணத்தில் சுக்கரனின் அமைப்பு காரணமாக பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை அதே போன்ற நல்ல பலன்களை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு இடமாக மூன்று ஆறு பத்து பனிரெண்டு ஆகிய இடங்களும் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன ஏனென்றால் சுக்கரனுடைய பார்வையில் புதன் சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகமாகவும் குரு செவ்வாய் சம கிரகமாகவும் சூரியன் சந்திரன் பகை கிரகமாகவும் பார்க்கப்படுகின்றன அப்படி பார்க்கப்பட்டாலும் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்தவராக பார்க்கக்கூடியவர் தான் சுக்கிரன் அப்படிப்பட்டவர் மிக வலுவாக தனது சமகிரகமாக இருக்க கூடிய குருவின் ஆட்சி வீட்டில் அமரக்கூடிய இந்த தருணத்தில் சுக்கிர தசையோ அல்லது அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் சனி ராகு கேது திசையோ நடைபெறும் போது நட்பு கிரகங்களுடைய மிகுந்த நன்மையும் முன்னேற்றமும் வாழ்வில் இனிதாக கிடைக்கும் சம கிரகமாக இருக்கக்கூடிய குருவி செவ்வாயின் புக்தியோ திசையோ நடைபெற்றாலும் நிறைந்த நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது ஆனால் அதே சமயம் திசை நடைபெறுகிறவர்களுக்கு சூரிய புக்தியோ அல்லது சந்திர பக்தியோ நடைபெறும் போது சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும் சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை அதே சமயம் சுக்கரன் மிக வலுவாக அமரக்கூடிய பல்வேறு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க ஏனென்றால் சுக்கரனின் அமைப்பு மட்டுமல்ல மற்ற கிரகங்களின் அமைப்பையும் சேர்த்து பார்க்கும் போதுதான் அதனுடைய பலன் முழுமையாக பெறுவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்துவாருங்க ஏனென்றால் சுக்கரன் மிக வலுவாக இருந்தாலும் கூட மற்ற கிரக நிலைகளின் அமைப்பு சற்று சாதகமாற்று இருக்கும் போது சில தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது ஆனால் இந்த தருணத்தில் சுபத்துவ பாதையில் இருந்து பாவ கிரகங்களுடன் இணைந்து சஞ்சரித்தாலும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் ஏனென்றால் சுபபலம் பொருந்திய புதனுடனும் இணைந்திருக்கிறாருங்க எனவே எதிர்பாராத பல நல்ல திருப்பங்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்து அவற்றை வெற்றிகரமாக முடிக்க வேண்டும் என்று முயற்சி செய்தாலும் அதற்கு பக்க உறுதுணையாக நிச்சயமாக சுக்கரன் செயல்படுவார் பல்வேறு வகையில வரக்கூடிய காரிய தடைகளை விலைக்கு விடுகிறாருங்க பொருளாதார ரீதியாக மிக வலுவான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் குடும்ப வருமானம் உயர்வதோடு மட்டுமல்லாது செல்வ செழிவு ஆடம்பர வாழ்க்கை வசதி வாய்ப்பு போன்றவற்றை மிக அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க சுக்கரன் அதே சமயம் இந்த தருணத்துல அதீத சிந்தனையை தவிர்ப்பது மிக முக்கியமான ஒன்றாக தேவைப்படுகிறது ஏனென்றால் ஒரு செயலை செய்வதற்கு முன் இந்த செயல் குறித்த சிந்தனையை சிந்தனையை நீங்கள் ஆனால் ஆழ்ந்த சிந்தனையும் அதீத ஓவர் திங்கும் தடை கூடிய ஒரு தருணமாகவும் அந்த செயலை செயல்படுத்த இயலாத ஒரு தருணமாகவும் மாறிவிடுகிறது எனவேதான் சுக்கரன் தனது நமக்கிரகமாக குருவை பார்த்தாலும் குரு பகை கிரகமாக பார்க்கிறாருங்க எனவே இந்த நேரத்தில் ஓவர் திங்கிங் தவிர மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது எதை குறித்தும் அதீத சிந்தனையை தவிர்த்துவிட்டு ஒரு திட்டத்தை செயல்படுத்த முயற்சி செய்யுங்க அப்படி செயல்படுத்த முயற்சி செய்யும் போது அதில் எழக்கூடிய சமாளிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும் ஆனால் இது நடந்துடுமோ அது நடந்துடுமோ என்று ஒரு விதமான பயத்துடன் நீங்கள் தொடர்ந்து சிந்தனை செய்து கொண்டிருந்தால் மட்டும் அதற்கான வாய்ப்பு வெற்றிகரமாக அமையாது தொடர்ந்து சிந்தனையிலே அந்த காரியம் தோல்வியை தழுவதற்கான ஒரு சூழ்நிலை உருவாக்கிவிடும் என்பதை சிந்தனையை தவிர்த்துவிட்டு முடியுமா முடியாதா என்ற முயற்சியில் ஈடுபட்டால் நிச்சயமாக அதில் வரக்கூடிய தடைகளை விலக்கி காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுப்பாரு சுக்கரன் அந்த அமைப்பில் மிகவும் வலுவாக வீற்றிருக்கிறார் எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இப்படி சுக்கரனின் அமைப்பு இருக்க விருச்சக ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் குடும்பஸ்தானத்திற்கு வரக்கூடிய சுக்கரனின் அமைப்பு குடும்ப ரீதியாக பல அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமையப்போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் இந்த தருணத்தில் திருமணம் குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கிடைக்கும் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க இது விருச்சக ராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது இந்த தருணத்தில் சொந்த வீடு கனவு நினவாக கூடிய யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த தருணமாக அமைய போகிறது அது மட்டுமல்லாது பல புதிய முயற்சிகள் தொழில்துறை துறையின் அதிக அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக சுகஸ்தானத்தில் வெற்றியிருக்கிறார் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரன் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் வெற்றி இருப்பதால் இந்த தருணத்தில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்குங்க புதிய வேலை வாய்ப்பு நிரந்தர வேலை வாய்ப்பு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பணிகள்ல நல்ல ஒரு வெற்றி முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது தொழில்துறை வியாபாரம் சார்ந்த பணிகளில் பல காரியங்களை திட்டமிட்டு சிறப்பாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க இது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கரன் தனஸ்தானத்திற்கு வரக்கூடிய தருணத்தில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் உங்களது திறமை வெளிக்கொணர்வது மட்டுமல்லாது விருதுகளை பெறக்கூடிய அளவில் யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு மாறுவதற்கான யோக வாய்ப்புகள் உண்டு அஷ்டமஸ்தானத்தை ஏழாம் தொந்தரவுகள் விலகக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது விவசாயத்துறையின் துறையின் அதிபதியான செவ்வாய்க்கு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார்கள் எனவே இந்த தருணத்தில் சமபலன் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு ஆறிலும் பெண்மணிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது மேலும் ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள மகாலட்சுமி ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் எளிதாக கிடைக்கும்